நம்ம பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காட்சி சத்தீஸ்கர் மாவட்டத்தின் பலோடா பஜார் என்ற இடத்தில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் தான் பற்றி எரியக்கூடிய அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அங்கு வன்முறையாளர்கள் அந்த கலெக்டர் அலுவலகத்திற்கு ஒட்டுமொத்தமாக தீ வைத்து கொளுத்தி சூறையாடி விட்டார்கள். அங்கு இருந்த வாகனங்களும் தீ வைத்து எரிக்கப்பட்ட காட்சியை தான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அங்கு சட்னாமி என்ற ஒரு சமூகத்துக்கு சொந்தமான இடம் சேதப்படுத்தப்பட்டதை ஒட்டி அங்கு ஒருவர் தவறான நபர்கள் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றும், அந்த உண்மையிலேயே அந்த சமுதாயத்திற்கு சொந்தமான இடத்தை சேதப்படுத்தியவர்கள் மீது விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டம் கலெக்டர் அலுவலகம் இடையே நடைபெற்றது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் திடீரென வன்முறையில் ஈடுபட்டதுடன் அந்த அதிகாரிகள் தங்களது கோரிக்கைகளுக்கு செவி சாய்க்காமல் இருப்பதற்கான எதிர்ப்பை தெரிவிக்கும் வகையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தையே அங்கு தீ வைத்து எரிக்கக்கூடிய அந்த காட்சியை தான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அங்கிருந்த வாகனங்களையும் முழுமையாக தீ வைத்து எரித்து விட்டார்கள். கலெக்டர் அலுவலகமே தீ வைத்து கொளுத்தப்பட்டதால் சத்தீஸ்கர் மாநிலத்தில் பரபரப்பான ஒரு பீதியும் அச்சமும் நிறைந்த சூழ்நிலை அந்த பலோடா பஜார் பகுதியில் ஏற்பட்டிருக்கிறது. சட்னாமி என்ற சமூகத்தினருக்கு சொந்தமான இடத்தை சேதப்படுத்தியதற்காக இந்த வன்முறை, தீ வைப்பு, கலவரம் ஆகியவை அங்கு நடைபெற்றிருக்கிறது. இந்த கலவரம் இன்னும் சற்று நேரத்தில் கட்டுப்பாட்டை மீறி அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகமே ஒட்டுமொத்தமாக சூறையாடப்பட்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை தான் இப்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அங்கு காவல்துறையினரோ பாதுகாப்பு படையினரோ இல்லாத போதிய எண்ணிக்கையில் இல்லாத சூழ்நிலையில் அந்த பகுதியில் உள்ள அனைத்து கட்டிடங்கள் மற்றும் அந்த வாகனங்கள் அனைத்தும் ஒட்டுமொத்தமாக சூறையாடப்பட்டு தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்திற்கு காரணமானவர்களை தேடும் பணி மற்றும் அந்த இடத்தில் மீண்டும் அமைதியை ஏற்படுத்தும் பணியில் காவலர்கள் கூடுதலாக போலீசாரை ஈடுபடுத்தும் பணியில் மாநில மாவட்ட நிர்வாகம் ஈடுபட்டிருக்கிறது. ஒட்டுமொத்த அந்த கலெக்டர் அலுவலகத்தில் உள்ள அனைத்து பொருட்கள் மற்றும் ஆவணங்கள், வாகனங்கள், ஒட்டுமொத்த அலுவலகமே தீக்கிரையாகிய காட்சியை தான் இப்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பலோடா பஜார் என்ற பகுதியில் ஏற்பட்டுள்ள இந்த வன்முறையை கட்டுப்படுத்த போதுமான காவல்துறையினர் இல்லாததும், அந்த பிரச்சனை தொடர்பாக பலமுறை மாவட்ட ஆட்சியரிடம் முறையிட்டும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதால் இத்தகைய வன்முறை சம்பவம் அங்கு நடைபெற்றிருப்பதாகவும் அங்கிருந்து வரும் முதல்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆபிரகாம்.
தகவலுக்கு நன்றி கண்ணன்.
कुछ नहीं बचा। कुछ नहीं बचा। कुछ नहीं बचा।